அனைவருக்கும் வணக்கம். நீங்கள் இதுவரை நமது வேலை வழிகாட்டி சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தீங்கன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. உங்களுடைய நண்பர்களுக்கும் இந்த சேனலை வந்து ஷேர் பண்ணிடுங்க. லிட்டிகேஷன் என்ற இந்த வழக்காடல் துறையிலிருந்து பார்த்தீங்கன்னா ரெண்டு மாதங்களுக்கு முன்னாடி கால்பர் பண்ணியிருந்தாங்க. நீங்களும் அப்ளிகேஷன் வாங்கி ஃபில் பண்ணி அப்ளை பண்ணியிருந்தீங்க, சரிங்களா? உங்களுக்கு வந்து பார்த்தீங்க அப்படின்னா இந்த டிசம்பருக்குள்ளே உங்களுக்கு இந்த வேக்கன்சியை வந்து ஃபில் பண்ணிடுவாங்க. அது வந்து ஒரு நேர்காணல் இன்டர்வியூ வந்து நடக்கும். அந்த இன்டர்வியூ மூலமாக பார்த்தீங்க அப்படின்னா உங்களுக்கு இந்த வழக்காடல் துறையில் உள்ள அலுவலக உதவியாளர் இதை வந்து ஃபில் பண்ணிடுவாங்க. பதினாறு போஸ்டிங் இருந்தது. இந்த போஸ்டிங்கோடு பார்த்தீங்கன்னா இன்னும் கொஞ்சம் போஸ்டிங் வந்து ஆட் ஆகிற மாதிரி இருக்குது. போஸ்டிங் வந்து பார்த்தீங்கன்னா மேக்ஸிமம் வந்து சென்னை மற்றும் மதுரையில் தான் அந்த போஸ்டிங் வந்து இருக்கும். ஒவ்வொரு கம்யூனிட்டிக்கும் ஒவ்வொரு போஸ்டிங் அப்படிங்கிற மாதிரி அந்த இதில் கொடுத்துருக்காங்க. இதில் பார்த்தீங்கன்னா முன்னுரிமை உள்ளவங்களுக்கு வந்து அதிகமான இம்பார்ட்டன்ஸ் வந்து இந்த லிட்டிகேஷன் இதில் வந்து கொடுப்பாங்க, சரிங்களா? இதுக்கு வந்து நம்ம வந்து டெய்லி வந்து இந்த நேர்காணலுக்கான இன்டர்வியூ வீடியோ வந்து நம்ம வந்து அப்லோட் பண்ணுவோம். டிசம்பருக்குள்ளே இது இந்த இதை வந்து முடிச்சிருவாங்க, சரிங்களா? நவம்பர் டு டிசம்பரில் தான் இதுக்கான நேர்காணல் வந்து நடம் நடைபெறும். நவம்பர் டு டிசம்பருக்குள்ளே. ஆனால் அவ்வளோ காம்படிஷன். அதனால் பார்த்தீங்க அப்படின்னா இந்த அப்ளிகேஷன் ஃபார்மை வந்து கரெக்டாக ஃபில் பண்ணியிருக்கணும். ஃபில் பண்ணியிருந்தீங்கன்னா உங்களுக்கு வந்து இந்த இன்டர்வியூக்கான கால் லெட்டர் வந்து உங்களுக்கு வந்து அனுப்பிடுவாங்க. இது வந்து சென்னையில் மட்டும்தான் இந்த அந்த நேர்காணல் வந்து நடைபெறும். இன்று முதல் வந்து பார்த்தீங்க அப்படின்னா இந்த வழக்காடல் துறைக்கு எந்த மாதிரி கொஸ்டின்ஸ்லாம் உங்களுக்கு கேட்பாங்க அப்படிங்கிற வீடியோ வந்து நம்ம டெய்லி வந்து அப்லோட் பண்ணுவோம். இந்த முறை வந்து பார்த்தீங்கன்னா மேக்ஸிமம் வந்து உங்களுக்கு வந்து கரண்ட் அஃபயர்ஸு அண்டு பொது அறிவுலேருந்து உங்களுக்கு வந்து கொஸ்டின்ஸ் வந்து கேட்பாங்க, சரிங்களா? அதனால் இதுக்கு வந்து ரொம்ப இம்பார்ட்டன்ட் கொடுங்க. ஒரு நபருக்கு வந்து ஒரு ஃபைவ் கொஸ்டின்ஸ் வந்து கேட்பாங்க. அந்த ஃபைவ் கொஸ்டின்ஸ் நீங்கள் கரெக்டாக ஆன்சர் பண்ணணும். அதில் ஒரு கொஸ்டின் உங்களுக்கு விட்டுட்டுனாலும் உங்களுக்கு வந்து இந்த வேலைவாய்ப்பு வந்து போயிடும். கரெக்டாக கேட்குற ஃபைவ் கொஸ்டின்ஸ் வந்து நீங்கள் கரெக்டாக ஆன்சர் பண்ணிடுங்க. அதாவது கரண்ட் அஃபேர்ஸ் அண்டு பொது அறிவுலேருந்து கொஸ்டின்ஸ் கேட்பாங்க. அது எது ரிலேட்டடாக கொஸ்டின்ஸ் கேட்பாங்க அப்படிங்கிறத நம்ம டெய்லி வந்து வீடியோவில் வந்து கொடுப்போம். டெய்லி வந்து வீடியோவில் வந்து சப்போர்ட் பண்ணுங்கள். அதுக்கடுத்து பார்த்தீங்க அப்படின்னா ஒரு பேராகிராஃப் கொடுத்து எழுத சொல்லுவாங்க. அது எந்த இது அப்படின்னா இந்த வழக்காடல் துறை ரிலேட்டடான ஒரு டாப்பிக்கை வந்து கொடுப்பாங்க. அந்த டாப்பிக்கை வந்து நீங்கள் எழுதுகிற மாதிரி இருக்கும், சரிங்களா? அடுத்தடுத்து நம்ம வந்து அப்டேட் கொடுத்துக்கிட்டே இருப்போம். தொடர்ந்து சேனலை பாருங்கள். உங்கள் ஃப்ரெண்ட்ஸ்களுக்கும் இந்த சேனலை வந்து ஷேர் பண்ணிடுங்க. நன்றி, வணக்கம்.